அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஆடி வெள்ளிக்கிழமைன்னு பாயாசம் செய்யலாங்க. அதுக்கு வந்து பாருங்கள், நான் பச்சரிசி ஒரு சின்ன டம்ளரில் ஊற வச்சு பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது எப்படியே இருக்கட்டுங்க. இப்போது கேஸ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. பாருங்கள், பால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம நீங்கள் தேங்காய் பால் இருந்தால் கூட தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் பால் கொஞ்சமாக ஊற்றி நல்லா காய வச்சுக்கிறேங்க. பாருங்கள், பால் நல்லா பொங்க வந்து காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த அரிசி மாவை ஊற்றிக்கலாங்க. அதில் நான் பால் எதுவுமே தண்ணியே ஊற்றலைங்க. பாருங்கள், நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க, இல்லைன்னா கட்டி ஆகிடும். பாருங்கள், இது நல்லா திக்காக வந்துச்சு. நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் கழுவி நல்லா அந்த மாதிரி கை விடாமல் கலந்துடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடுங்க. பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், இந்த அரிசி மாவுலாம். இப்போ இதை நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் போட்டு வச்சுருக்கேங்க. இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. அந்த வெல்லம் நம்ம எடுத்து அதில் ஊற்றிடலாங்க. பாருங்கள், இந்த வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி தண்ணி கொதிக்குதுங்க. நம்ம ஒரு 3 ஏலக்காயிலேருந்து தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக தட்டி வச்சுருக்காங்க. இதை சேர்த்துக்கலாங்க இதில். அவ்வளோதாங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெல்லத்தை எடுத்து இந்த வெல்லம் தண்ணியை இதில் ஊற்றிக்கலாங்க. நம்ம பாருங்கள், இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ இதை வடிகட்டிக்கலாங்க அந்த வெல்லத்தை. இதில் இது நல்லா இப்போ கலந்து விடலாங்க. ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுனே இருங்க. இது கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வருங்க. இந்த ஸ்வீட்டுக்காக நம்ம கொஞ்சம் தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க, ஒரு பிஞ்ச் அளவு. அவ்வளோதாங்க. இது நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு கொஞ்சமாக நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாங்க. இதை முந்திரி பருப்புலாம் போட்டு பாருங்கள், முந்திரி, திராட்சை, பாதாம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாங்க.
பாருங்கள், அம்மனுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க அரிசி மாவு பாயாசம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வைக்கலாங்க.
அவங்க வெள்ளையாக மஞ்சளாக தெரியுது.
பாருங்கள், எங்கள் வீட்டு சாமிக்கு நாங்கள் அரிசி மாவு பாயாசம் வச்சுருக்கோங்க வெள்ளிக்கிழமை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.